தவளை தான் வாயாலே கெடுன்ற மாதிரி ரோஹிணி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி ரோஹிணி தானா வலையில வந்து மாட்டிக்க போறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. மீனா ஏதோ ஒரு பொய்யான காரணத்தை சொல்லிட்டு வீட்டை விட்டுட்டு போறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி மீனா கிளம்புறாங்க. வீட்டுல இருக்க எல்லாரும் கேக்குறாங்க, என்னாச்சு, எதுக்காக நீங்க போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அண்ணாமலையும் கேக்குறாரு, ஏமா முத்து ஏதாவது பண்ணுனானா, அதுக்காக தான் நீ போறியா, சொல்லு மீனா அப்படின்னு கேட்கும்போது மீனா கூட வாயை திறந்து சொல்லவே இல்லை. ஆனா ரோஹிணி உடனே, ஆமா அங்கிள் அதான் இருக்கும், முத்து தான் எப்ப பார்த்தாலும் மீனாவை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காரு, முத்து டார்ச்சர் தாங்க முடியாம தான் மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க அப்படின்னு வாயை திறந்து அவங்களா பேசுறாங்க. அண்ணாமலை ரோஹிணி அப்படியே திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் மீனா கிட்ட கேக்குறாரு, மீனா நீ சொல்லுமா, முத்து ஏதாவது சொன்னானா? இல்ல மாமா, அது வந்து மீனா நீங்க தைரியமா சொல்லுங்க மீனா, உங்க அம்மா வீட்டுக்கு போகணும், அதுக்கு காரணம் முத்து தானே, வேற என்ன காரணமா இருக்க போகுது அப்படின்னு ரோஹிணி முந்திரி கொட்டை மாதிரி மறுபடி மறுபடி பேசுறாங்க. ஸ்ருதி உடனே, ரோஹிணி இருங்க, இப்ப எதுக்காக நீங்க மீனாவுக்கு வாய் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? மீனாவுக்கு என்ன சொல்லணுமோ அது அவங்க வாயால அவங்களே சொல்லட்டும், நீங்க எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி பேசுறீங்க? ஸ்ருதி சும்மா இருங்க ஸ்ருதி, மீனா என்னோட கோ சிஸ்டரு, அவளுக்கு நான் ஹெல்ப் பண்ணாம யாரு ஹெல்ப் பண்ணுவாங்க? நான் மீனாக்காக பேசத்தான் செய்வேன். மீனா பாவம் இங்க இருந்து அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, மனவேதனை அனுபவிக்கிறாங்க. முத்து எப்ப பார்த்தாலும் மீனாவுக்கு கஷ்டம் தான் கொடுத்துட்டு இருக்காரு. அவரு படிக்காதவரு, ஒரு முட்டாளு. நேத்து கூட பாத்தீங்கன்னா குடிச்சிட்டு வந்தாரு. மீனா அதுக்காக கூட தான் சத்தம் போட்டாங்க, அதான் மீனா கிளம்புறாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. மீனா அப்படியே ரோஹிணிய முறைச்சு பாக்குறாங்க. ஸ்ருதி கேக்குறாங்க, என்னது மீனாவுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா? என்ன ரோஹிணி இதெல்லாம்? ஏன் ஸ்ருதி நீங்க மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச மாட்டீங்களா? நான் மட்டும் மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா என்ன, பாவம் மீனா அப்படின்னு ரோஹிணி பேசின உடனே, இருங்க இருங்க இருங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் ரோஹிணி, இதுக்கு முன்னாடி எத்தனை விஷயம் நடந்துச்சு, அப்பெல்லாம் நீங்க மீனாக்கு சப்போர்ட் பண்ணல, அதெல்லாம் போகட்டும், ஏன் மீனா இப்போ உங்களுக்கு ஒரு ஃபேவர் பண்ணிருக்காங்க, அதுக்காக ஒரு thanks சொல்லுங்கன்னு நான் வழிய வந்து உங்ககிட்ட கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இந்த ஆர்டரை நான் தான் எடுத்தேன், எனக்கு தெரிஞ்சவங்க அவங்க எனக்காக தான் கூப்பிட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லி பொய் சொல்லி வீட்டுல இருக்கவங்களெல்லாம் ஏமாத்துனீங்க. எனக்கு அவ்வளவு ஆத்திரம் இருந்துச்சு, வாயை விட்டு கூட கேட்டேன், ஒரு thanks என்ன ஆயிட போகுது, மீனாவால தானே இந்த ஆர்டர் உங்களுக்கு கிடைச்சிச்சு, thanks சொல்லுங்கன்னு கேட்கும் போது நீங்க thanks கூட சொல்லல. இப்ப மட்டும் என்ன விஷயத்துக்காக மீனாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. உடனே விஜயா வந்து, ஏய் இரு இரு இரு, ரோஹிணி எதுக்காக மீனாவுக்கு thanks சொல்லணும் அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. மீனா உடனே, ஐயோ ஸ்ருதி பேசாம இருங்க, ஏய் சும்மா இருடி, என்ன தேடி என்கிட்ட இருந்து மறைக்கிற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இது குடும்பம் நினைச்சியா என்ன நினைச்ச? பொய் பித்தலாட்டெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? ரோஹிணி எப்பேற்பட்ட ஆளு, என் பையன் மனோஜுக்காக 40 லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கிற ஒரு பெரிய ஆர்டர் எடுத்து கொடுத்திருக்கா. அந்த அளவுக்கு நல்லா அப்படி இருக்கிற ரோஹிணி எதுக்கு வெறும் பூக்கட்டுற இந்த மீனாவுக்கு thanks சொல்லணும் அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. ஸ்ருதி உடனே, அப்படி கேளுங்க ஆண்டி, அப்பதானே என்னால சொல்ல முடியும். மீனா பிளீஸ் மீனா, அமைதியா இருங்க. ஆண்டி ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாதுல்ல, இப்போ ரோஹிணி மனோஜுக்காக 40 லட்ச ரூபாய் லாபத்துக்கு ஒரு ஆர்டர் புடிச்சு கொடுத்திருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த ஆர்டர் ஒண்ணு ரோஹிணி பிடிக்கல, மீனா தான் அந்த ஆர்டர் எடுத்து ரோஹிணிய போய் பார்க்க சொன்னாங்க. மீனாவால மட்டும்தான் அந்த ஆர்டர் ரோஹிணிக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு ஸ்ருதி சொல்லிடுறாங்க. என்ன ஸ்ருதிமா, என்ன இப்படி சொல்ற? ஆமா ஆண்டி, இந்த விஷயம் ரோஹிணிக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். கோகிலா ஆண்டி என்னோட ரெஸ்டாரண்ட்ல வச்சுதான் மீனா கிட்ட பேசினாங்க. நான் அப்பவும் சொன்னேன், ரோஹிணி உங்களுக்கு நல்லது செய்யாட்டி பரவாயில்ல, ஆனா எப்பவுமே கெடுதல் தான் பண்றாங்க, அவங்களுக்கு எதுக்காக நீங்க நல்லது பண்றீங்க அப்படின்னு நான் கூட கேட்டேன். இப்போ ரோஹிணி மீனாவுக்காக ஏதோ சப்போர்ட் பண்றாங்கன்னா அதுல பெரிய கெடுதல் இருக்கு. மீனா நீங்க யோசிங்க மீனா, நீங்க ரோஹிணியோட சப்போர்ட்காக மயங்காதீங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்றாங்க. ரோஹிணி உடனே சுதாரிச்சுக்கிட்டு, என்ன ஸ்ருதி இப்படிலாம் பேசுறீங்க? அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க கிளைண்ட் தான். அப்ப கூட முத்து வந்து குடிச்சிட்டு மீனா கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாரு சாப்பிடும் போது. அவரு கொஞ்சம் குடிச்சிட்டு எப்ப பார்த்தாலும் மீனாவை கஷ்டப்படுத்துறாரு. அவரு குடிகாரன் தானே, ஒரு டாக்ஸி ஓட்டுற ஆளுக்கு என்ன பெருசா அறிவு இருந்துற போது, அதனால்தான் மீனா கோச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்லும் போது மீனா வந்து, போதும் வாய மூடுறி, நான் வீட்டை விட்டு போறதுக்கு காரணமே நீதான். என்னால உன் ரகசியத்தை வச்சுக்கிட்டு எல்லார் முன்னாடியும் நடிக்க முடியல, பொய்யா சிரிச்சு பேச முடியல, என் வேலைய என்னால சரியா கவனிச்சு செய்ய முடியல, உன் பொய்ய என் தலையில கட்டிட்டு என்னால சமாளிக்க முடியாததுனால, இங்க இருக்க மனுஷங்களோட முகத்தை நிமிர்ந்து பார்க்க முடியாததுனால நான் எங்க அம்மா வீட்டுல போய் ஒளிஞ்சுக்கலாம்னு நினைச்சிருக்கேன். பொய்யான காரணத்தை இப்ப கூட என் புருஷன்ட்ட பொய்யா சண்டை போட்டிருக்கேன். அவர் குடிக்கவே இல்ல, குடிக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தும் அவர் குடிச்சாருன்னு சொல்லி பொய்யா சண்டை போட்டுட்டு நான் இங்க இருந்து கிளம்ப பாக்குறேன். உன் பொய்ய நீயே வச்சுக்கடி, என் புருஷன் மேல பழி போடாத அப்படின்னு மீனா கத்துறாங்க. அண்ணாமலையும் விஜயாவும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஏய் நில்லு, அவ என்ன பொய் சொன்னா? இந்த ஆர்டர் எடுத்ததா வேற என்ன அப்படின்னு விஜயா அதட்டுறாங்க. உடனே அண்ணாமலை, விஜயா நீ ஒரு நிமிஷம் அமைதியாரு. மீனா இப்ப நீ தெளிவா சொல்லு, ரோஹிணி என்னத்த மறைக்கிறா? ரோஹிணியோட விஷயம் உனக்கு என்ன தெரியும்? எல்லார்கிட்டையும் தெளிவா எடுத்து சொல்லிரு. உனக்கு தெரிஞ்ச உண்மைய வீட்டுல இருக்க எல்லாரையும் ஏமாத்தாம சொல்லிருமா மீனா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. மீனா உடனே அழுக ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணி உடனே, மீனா பிளீஸ் மீனா, இப்ப எதுக்கு அழுகுறீங்க? நான் எதுவுமே சொல்ல. Meena please Meena, Meena please Meena அப்படின்னு கெஞ்சுறாங்க. ஏய் ரோஹிணி, எதுக்கு நீ அவள்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க? இல்ல ஆண்டி, அது வந்து இந்த ஆர்டர் புடிச்சு கொடுத்தாங்கல்ல, அதுக்குதான், அதுதான், வேற ஒண்ணும் இல்ல, வேற ஒண்ணும் இல்ல அப்படின்னு ரோஹிணி மறுபடியும் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு பேசுறாங்க. ஸ்ருதி சொல்றாங்க, ரோஹிணி ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க இந்த ஆர்டர் புடிச்ச விஷயம் மீனாவுக்கு எப்பவே தெரியும். நீங்களும் மீனாவை அவமானப்படுத்தி ஒரு thanks கூட சொல்லாம இருக்கீங்கன்றது தெரியும். மீனா ரொம்ப பெருந்தன்மையா விட்டுட்டு அப்பெல்லாம் தெளிவாதான் இருந்தாங்க. இப்பதான் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, உங்களை பத்திய ரகசியம் மீனாக்கு தெரிஞ்சிருக்கு. அத சொல்லக்கூடாதுன்னு நீங்க மீனாவை மிரட்டி இருக்கீங்க. இப்போ முத்து கெட்டவர்னு சொல்லி முத்துவ ரவுடின்னு சொல்லி பழி போட்டு பேசுறீங்க. மீனா, நீங்க நல்லா யோசிங்க பாருங்க. உங்க ஹஸ்பண்ட் முத்து, அவரை போய் ரவுடினும் குடிகாரன்னு சொல்லியும் கேவலமா பேசுறாங்க. இந்த ரோஹிணிக்காகவா நீங்க சப்போர்ட் பண்றீங்க? சொல்லுங்க மீனா அப்படின்னு ஸ்ருதி கேட்க கேட்க, இல்ல ஸ்ருதி இல்ல, இந்த ரோஹிணிக்காக நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். இவ ரோஹிணியே கிடையாது, இவ பேரு கல்யாணி அப்படின்னு மீனா கத்துறாங்க. அந்த நேரம்னு பார்த்து நல்ல போதையில வர்ற முத்து, என்னது கல்யாணியா, இந்த பேரை நான் எங்கேயோ கேட்டிருக்கேன்பா அப்படின்னு ஒரு விரல எடுத்து கன்னத்துல அடிச்சுக்கிட்டே முத்து சொல்றாரு. டேய் முத்து, குடிச்சிட்டு வந்திருக்கியா? அப்பா அது விஷயமே இல்லப்பா, விடுப்பா. ஏய் மீனா, கல்யாணிங்கிற பேரு யாரோடது? இந்த ரோஹிணியோடது தான். ஐயோ, கிறிஷோட அம்மா பேரும் கல்யாணி தான் அப்படின்னு முத்து சொல்றாரு. விஜயா, அண்ணாமலை எல்லாரும் ரோஹிணிய அப்படியே திரும்பி பாக்குறாங்க. ரோஹிணியோட முகமே மாறுது. விஜயா உடனே ரோஹிணி கிட்ட போய், ஏய் உன் பேர் என்ன, மீனா சொல்றது உண்மையா அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. ரோஹிணி உடனே, இல்ல ஆண்டி இல்ல, மீனா ஏதோ பித்து புடிச்சு போய் உளறாங்க, அவங்க சொல்றதுல உண்மை இல்ல, ஏதோ பொய் சொல்றாங்க ஆண்டி அப்படின்னு ரோஹிணி சொல்லும் போது, ஏய் வாய மூடி, இன்னமும் இன்னமும் எத்தனை தடவை பொய் சொல்வ, இப்பயாவது உண்மைய சொல்லு, உன் ரகசியத்தை எல்லாருக்கும் தெரியற மாதிரி சொல்லு, மொத்த குடும்பத்தையும் பொய் சொல்லி ஏமாத்தாத. அட அத்தை லூசு அத்தை, நீ நல்லா ஏமாந்து போயிருக்க. இந்த ரோஹிணி பணக்காரின்னு சொல்லி உங்களை ஏமாத்துனான். ஆனா இவ பணக்காரின்னு கிடையாது, உண்மையிலே இவ பேரு ரோஹிணியும் கிடையாது, இவ பேரு கல்யாணி. இதுக்கு பின்னாடி பெரிய வரலாறே இருக்கு. எதுவுமே தெரியாம மனோஜுக்கு உங்க பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு விஜயாவை பார்த்து மீனா கேக்குறாங்க. விஜயாவுக்கே அப்படியே ஆட்டம் காணுது. என்னடி சொல்ற அப்பன்னு பார்த்து முத்து மறுபடியும், மீனா கல்யாணினா அது கிறிஷோட அம்மா பேரு தானே, அப்படின்னா பார்லரம்மா நீ கிறிஷோட அம்மாவா அப்படின்னு முத்துவும் கேக்குறாரு. இவன் ஒருத்தன் குடி போதையில, ஏய் போடா குடிகார பையலே. இல்ல ஆண்டி இல்ல ஆண்டி. ஏய் யார பாத்திரி குடிகார பையலேன்னு சொல்ற? அவரு நான் திட்டுனேன்றதுக்காக இப்ப குடிச்சிட்டு வந்திருக்காரு, அவர் ஒண்ணும் குடிகாரன் கிடையாது. நீ தாண்டி பித்தலாட்டக்காரி, பொய் சொல்றவ, ஏமாத்துக்காரி. இவர் சொன்னது கரெக்ட் தான் மாமா, கிறிஷோட அம்மாவே இவ தான், எல்லாத்தையும் பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கா. இனிமே நீங்க பாத்துக்கோங்க, இனி என்னால இந்த பாரத்தை சுமக்க முடியல, இந்த ரகசியத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு என்னால தாங்கிக்கிட்டு இருக்க முடியல. வெளியில சொன்னா நானும் கிறிஷும் செத்து போயிடுவோம்னு சொல்லி என்ன மிரட்டிக்கிட்டு இருக்கா. என் புருஷன்ட்ட கூட சொல்ல முடியாம நான் தவிச்சு போய் நிக்கிறேன் மாமா அப்படின்னு மீனா அழுக ஆரம்பிக்கிறாங்க. விஜயா உடனே, ஏய் என்னடி செய்யற அப்படின்னு நெஞ்ச புடிச்சுக்கிட்டு விஜயா அப்படியே சோஃபால உட்கார்றாங்க. அத்தை அத்தை என்ன ஆச்சு அத்தை, அத்தை என்ன ஆச்சு அத்தை? மீனா எல்லாமே உங்களால் தான் மீனா, எதுக்கு இதெல்லாம் சொல்றீங்க? நீங்க சொன்னதெல்லாம் பொய்ன்னு சொல்லுங்க, அத்தைக்கு சரியாயிடும் அப்படின்னு ரோஹிணி வந்து மீனா கிட்ட சொல்லும்போது மீனா கோவத்துல இஞ்ச செருப்பெடுத்து அடிக்கிறாங்க. இனிமேலும் நான் பொய் சொல்ல மாட்டேன், அத்தையோட பாடாச்சு உன் பாடு, அத்தைக்கு என்ன ஆனாலும் சரி அதுக்கு நீதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பேசாம போய் உட்கார்ந்துடுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பக்கலாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.